Pandian கிட்ட விட்ட சவாலில் கதிரை காப்பாற்ற ராஜி எடுத்த முடிவு, மாமனாரை குறை சொல்கிற தங்கமயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்றைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா வேலை விஷயமா சென்னைக்கு போகணும் அப்படிங்கிறதுனால செந்திலையும் கூடவே கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. இதுக்கிடையில் தியேட்டருக்கு போன சரவணன் அண்ட் தங்கமயில் திரும்பி வந்து எப்படியாச்சும் தம்பியை பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரியா சரவணன் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாரு. ஆனால் சரவணன் வர்றதுக்கு முன்னாடியாவே செந்திலன் மீனா கிளம்பி போயிடுறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்த தங்கமயில் மீனா இல்லை அப்படின்னதும் ஃபோன் பண்ணி நாங்கள் வர்றதுக்குள்ளே நீங்கள் கிளம்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியா கேட்டு பேசினதுக்கப்புறமா மாமா கிட்ட பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. மீனா நான் என்ன பேச அப்படிங்கிற மாதிரியா செந்தில் கிட்ட ஃபோனை கொடுத்துடுறாங்க. உடனே பாண்டியன் வழக்கம் போலவே செந்திலை திட்டுட்டு ரூம்குள்ளேயே இருக்காதீங்க, நான் சொன்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு மீனாவையே வெளியே கூட்டிகிட்டு போ இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா பாண்டியன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா புலம்புன நிலையில தங்கமயில் சரவணன் கிட்ட உங்கள் அப்பா என்ன ரொம்ப ஓவராக பண்ணுறாரு, அடிக்கடி நம்ம செலவு பண்ணுற மாதிரி பேசுகிறாரு, எப்பயாச்சும் ஒரு டைம் தான் இந்த மாதிரி நாம் போகிறோம், அதுக்கு ஏன் அசிங்கப்படுத்துகிற விதமாக செலவானதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறாரு இந்த மாதிரியா வத்தி வைக்கிறாங்க. உடனே சரவணன் அப்பா சொன்னால் எல்லாம் சரியாக தான் இருக்கும், இனி நம்ம தேவையில்லாமல் எந்த செலவும் பண்ண வேண்டாம் இந்த மாதிரியா தங்கமயில் கிட்ட சொல்லிடுறாரு. இவர் என்ன இப்படி அப்பா பிள்ளையா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிறாங்க. அடுத்தபடியாக ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயமா பசங்களை கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சித்தப்பா பழனிவேலை ஐஸ் வைக்கிறாங்க. அது தெரியாமல் பழனிவேலும் ராஜி சொன்னதை கேட்டு நம்பிடுறாரு. இதை பார்த்த கதிர், ராஜி உங்களை ஐஸ் வச்சு காரியத்தை சாதிக்க பார்க்குறா, இது கூட உங்களுக்கு புரியலையா இந்த மாதிரியா கேட்குறாரு. உடனே ராஜி, நீங்கள் எனக்கு டியூஷனுக்கு பத்து பிள்ளைங்களை சேர்த்து விடுங்க, அதில் ஒரு பிள்ளைங்களுடைய டியூஷன் ஃபீஸை நான் உங்களுக்கு தரேன் இந்த மாதிரியா டீல் பேசுகிறாங்க. இது சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு பழனிவேல் ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு தேவையான பிள்ளைகளை எல்லாமே கூட்டிகிட்டு வராரு. அதுக்கப்புறமா வாசல்ல இருந்து ராஜி டியூஷன் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த நேரத்தில் தங்கமயில் ராஜி டியூஷன் எடுக்கிறத பார்த்துட்டு அப்படியே எஸ்கேப் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரியா வீட்டுக்குள்ளே நுழைய போனாங்க. ஆனால் ராஜி அதை பார்த்துட்டு தங்கமயில் கிட்ட ஒரு பையனுக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஆனால் தங்கமயில் கொஞ்சம் கூட படிக்கலை அப்படிங்கிறதுனால அவங்களால சொல்லிக் கொடுக்க முடியாத காரணத்தினால ஏதாச்சும் சொல்லி சமாளித்து வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. ஆனால் நிச்சயம் ஒரு நாளில் இந்த ஒரு விஷயம் எல்லாமே கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது. இது தொடர்ந்து ராஜி எப்படியாச்சும் நாம் சம்பாதிச்சு பணம் சேர்த்து மாமா கிட்ட கதிர் விட்ட சவாலில் ஜெயிச்சு காட்டுற விதமாக பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா இப்போது கதிருக்கு உதவி பண்ணுறதுக்காகத்தான் டியூஷன் எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா இப்போ கதை எப்படி போயிட்டுருக்குது அண்ட் இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் ஜோடி யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.